தூய ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். அனைத்துலகின் அரசரே எம் இறைவா, இயேசுவே, தூய ஆவியானவரே, உம்மை ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். உமது புகழை பாடி மகிழ்ந்து ஆர்ப்பரிக்கிறோம். உம்மை அன்பு செய்கிறோம். இன்றைய நாளிலும் உமது இரக்கத்தை கேட்டு ஜெபிக்கிறோம். இரக்கத்தின் ஊற்றே, உமக்கு நன்றி கூறுகிறோம். எசாயாவின் வாயை பலிபீடத்தில் உள்ள அக்கினி குறடால் தொட்டு பரிசுத்தப்படுத்தி உமது மகிமையை அறிவிக்கின்ற பெரிய தீர்க்கதரிசியாக அபிஷேகம் செய்தீரே. ஆண்டவரே, திக்குவாயும் மந்த நாவும் உள்ள மோசேயையும் வல்லமையான கருவியாக எடுத்து பயன்படுத்தினீரே. சவுலை பவுலாக்கிய அப்போஸ்தலனாக, பரிசுத்தவானாக, புற ஜாதிகளுக்கு ஞானியாக ஏற்படுத்தினீரே. பயந்து கோழைகளாக ஜெபிக்கும் ஆர்வம் இல்லாதவர்களாக இருந்த உம் சீடர்களை பயமில்லாமல் துணிவு கொண்டு நற்செய்தியை பரப்புகிற வாயாக அபிஷேகம் செய்தீரே. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை நாம் பிரதிபலித்தால் மற்றவர்கள் நம்மில் கிறிஸ்துவை காண்பர். சுய மறுப்பு, பிறர் நலம் பேணல், எத்தகைய சூழ்நிலையிலும் உண்மை நேர்மையை கடைபிடித்து வாழவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்றும் பல்வேறு சூழல்களில் நமக்கு ஏற்படக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் ஒவ்வொன்றாலும் நாம் இயேசுவின் மீது நம்பிக்கையை குறைத்து நம்பிக்கையற்றவர்களாக விசுவாச குறைவுடன் ஆலயங்களில் இருக்கக்கூடிய அந்த சூழலை மாற்றி உமக்கு உம் சித்தம்படி நிகழட்டும், உம்முடைய சித்தத்தை ஏற்று வாழக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றும். நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர் சூழல்களை மாற்றும் தெய்வமே, அமைதியின் தெய்வமே, போர்களை எல்லாம் மாற்றி எல்லா மக்களும் அமைதியுடன் ஒரே சகோதரத்துவத்துடன் ஒன்றித்து வாழ்வதற்கு தேவையான ஞானத்தையும் அருளையும் கொடுத்து நீரே வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராம் இயேசுவை நோக்கி தாழ்ந்து பணிந்து ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.